உங்களுக்கு நடக்க போகிற யோக பலன்கள் என்னென்ன, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அ அதிர்ஷ்ட தேவதைகள், அதிர்ஷ்ட விஷயங்கள் என்ன, பணம் ஈர்க்கும் வசியம் என்ன, தனம், குடும்பம், வாக்கு இதை அதிகரிக்க என்ன தேவைப்படுகிறது அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். குறிப்பாக இது ராசி ரீதியாக ராசினே இருந்தாலே மற்றவங்களை மகிழ்விக்கும் திறமை கொண்டவங்க, மற்றவங்க இணைந்து செயல்படக்கூடிய திறமை பண்ணுறவங்க, கஷ்ட நஷ்டம் அனைத்தும் பேலன்ஸ் பண்ணி எது கரெக்டாக எடுத்து போகக்கூடிய சிறப்பம்சமும் கொண்டவங்க இந்த ராசிக்காரங்க. நண்பர்கள் வட்டாரத்திலும் அனைவர் அனைவரும் அனைத்து அனைத்தும் போவாங்க. தாமரை அலை தண்ணி போல் நல்லது நடக்கிற இடத்துல இருப்பாங்க, அதே கெட்டது நடந்தால் விலகிடுவாங்க. இது மாதிரி விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ரைட், உங்களுக்கு உண்டான பண வசியம் என்ன, அது எந்த கடவுளை வழிபட்டால் சூப்பராக இருக்கும்னு பார்த்தோம். யாருக்கு ஒருத்தர் பணம் வர வைக்கணும்னா மொத்தம் பார்த்திங்கன்னா பண ஈர்ப்பு அமைப்பில் எல்லா ராசிக்கும் ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்று இந்த பாவங்கள் வேலை செஞ்சால் பணம் வரும். இது பேர் பண வரவு ஸ்தானங்கள்ங்க. தொட்டதெல்லாம் துலங்க தயாராகி கொண்டிருக்கும் துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு நடக்க போகிற யோக பலன்கள் என்னென்ன, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அ அதிர்ஷ்ட தேவதைகள், அதிர்ஷ்ட விஷயங்கள் என்ன, பணம் ஈர்க்கும் வசியம் என்ன, தனம், குடும்பம், வாக்கு இதை அதிகரிக்க என்ன தேவைப்படுகிறது அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். குறிப்பாக இது ராசி ரீதியாக, நட்சத்திர ரீதியாக விஷயங்கள் என்ன, கடன் அடைக்கக்கூடிய சூட்சுமங்கள் என்ன, இது நிறைய விஷயம் பார்த்திங்கன்னா வீட்டு அருகிலே இருக்கும். அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். இந்த ஒவ்வொரு விஷயம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இதை பார்த்துட்டு கேள்விகள் சந்தேகம் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அந்தந்த கமெண்ட்லேயும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முழு வீடியோவை கேள்விகள் சந்தேகங்கள் பார்ப்போம். முதல்ல ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில பண விஷயம் உண்டு. ஒரு ராசிக்கு குறிப்பிட்ட தன்மைகள் அது இயற்கையாகவே நடக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். அவங்களுக்கு அந்த சின்ன ஒரு துண்டுகோள் இருந்தால் போதும், வாழ்க்கையில் வெளிச்சம், வெற்றி, சக்ஸஸ் ஆயிரும். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த துலாம் ராசிக்கு அப்படின்னு ஒரு சில விஷயம் பொது பலன் இருக்கும். துலாம் ராசினே இருந்தாலே மற்றவங்களை மகிழ்விக்கும் திறமையை கொண்டவங்க, மற்றவங்க இணைந்து செயல்படக்கூடிய திறமையை பண்ணுறவங்க, கஷ்ட நஷ்டம் அனைத்தும் பேலன்ஸ் பண்ணி எது கரெக்டாக எடுத்து போகக்கூடிய சிறப்பம்சமும் கொண்டவங்க இந்த ராசிக்காரங்க. நண்பர்கள் வட்டாரத்திலும் அனைவர் அனைவரும் அனைத்து அனைத்தும் போவாங்க. தாமரை அலை தண்ணி போல் நல்லது நடக்கிற இடத்துல இருப்பாங்க, அதே கெட்டது நடந்தால் விலகிடுவாங்க. இது மாதிரி விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ரைட், உங்களுக்கு உண்டான பண வசியம் என்ன, அது எந்த கடவுளை வழிபட்டால் சூப்பராக இருக்கும்னு பார்த்துருவோம். முதல்ல துலாம் ராசி அப்படின்னு பார்த்தீங்களே, இதுக்கு திருமண கோலத்தில் உள்ள முருகர், அதாவது முருகர் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற கோயிலுக்கு அடிக்கடி சென்று வர பணம் ஈர்ப்பு வசியம் உண்டு. ஏன்னா உங்களுக்கு பிரபஞ்ச தத்துவம் அப்படின்னு சொல்லுவோம், அது இயற்கையாகவே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஒரு கோயில் தானே, முருகர் சம்மந்தப்பட்ட கோயில், அது திருமண கோலத்தில் இருக்கிற மாதிரி வள்ளி தெய்வானையோட. இதே இது பார்த்திங்கன்னா வாழ்வியல் பரிகாரம். இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு மேரேஜ் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருக்கம்போ எந்த ஒரு சூழ்நிலை மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வாங்க. ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்தால் ஒரு பிஸ்னஸில் ஐடியாஸ் கிடைக்கும், தொடர்புகள் கிடைக்கும், பிஸ்னஸ் கான்டாக்ட் கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு அப்படி தான் கிடச்சிருக்கு. இந்த பிஸ்னஸ் இது போயிட்டு வந்தேன், அங்கேயே ஒருத்தரை சந்தித்து தொழில் விருத்தியாச்சு, வேலை கிடச்சிது. அதுக்கப்புறம் அதே மாதிரி இந்த துலாம் ராசிக்காரங்க ஒரு திருமணம் திருமணம் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்த உடனே எனக்கு ஒரு தகவல் வந்தது, இன்டர்வியூ கால் ஃபார் வந்தது, இது மாதிரி நடக்கும். அப்போ பொருளாதார இம்ப்ரூவ்மெண்ட்டாக இது வேலை செய்யுது. ரைட். இந்த ராசிக்காரங்களுக்கு இன்னொரு அவங்க பிரே வலது கையில் வெள்ளி பிரேஸ்லெட், வெள்ளி சம்பந்தப்பட்ட பிரேஸ்லெட் போடும் பொழுது அவங்களுக்கு பொருளாதார விருத்தியை கொடுக்க சாதகமாக இருக்குது. எந்த ஒரு இதுவும் திருக்கல்யாணம் திருக்கல்யாணம் கல்யாண ஃபங்க்ஷனில் அதே மாதிரி அம் கடவுளோட திருக்கல்யாணம் அனைத்துமே அட்டன் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். இந்த சிறப்பம்சமே அதுதான். இதே முருகருக்கு பார்த்திங்கன்னா முருகரோட கோயில்கள் இல்லை பகவதி அந்த கோயில்களுக்கு புடவை இல்லை துணி, முருகருக்குனா வஸ்திர தானங்கள், அப்போ பெண் தெய்வம்னா புடவை வஸ்திரம் அந்த மாதிரி கொடுத்து தானம் செய்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு இன்னும் பணவசியம் ஏற்படுகிறது. ரைட். இப்போ இது இந்த துலாம் பார்த்தோம். துலாம்லேயே நட்சத்திரம் நிறையா இருக்குது. அந்த நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். பொதுவாக அதில் பார்த்திங்கன்னா கிருத்தி சுவா அதிலே பார்த்திங்கன்னா சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரங்கள்லாம் இதில் இருக்குது. அப்போ இதனோட தன்மைகள் என்ன, இது எப்படி வேலை செய்யும், இதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிட்டு போகிறேன். யாருக்கு ஒருத்தர் பணம் வர வைக்கணும்னா மொத்தம் பார்த்திங்கன்னா பண ஈர்ப்பு அமைப்பில் எல்லா ராசிக்கும் ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்று இந்த பாவங்கள் வேலை செஞ்சால் பணம் வரும். இது பேர் பண வரவு ஸ்தானங்கள்ங்க. பொதுவாக ஒருத்தருக்கு அஞ்சாம் இடமாக வேலை செஞ்சு வருதுன்னா உழைக்காத வருமானமாக இருக்கும். ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் வர்றது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் வருமானம், வாடகை வருமானம், வட்டி வருமானங்கள், இதெல்லாம் அஞ்சாம் இடம் குறிக்கும். ரைட். எட்டாம் வகையில் ஒருத்தருக்கு பணம் வருது அப்படின்னு வச்சுங்களேன். எட்டாம் வகையில்னா அவங்களுக்கு இந்த இன்சூரன்ஸ், ஆர்டியில் போட்டு வர்றது, டௌரியில் வர்றது, ஒரு சிறு லாட்ரியில் வர்றது, இதெல்லாம் குறிக்கும். ஆறாம் வீட்டு அந்த மாதிரி வரும். ஆறாம் வீடு ஒரு சில வேலைக்கு வேலைக்கு செல்கிற பணம், அது நேரட்டாக ரெண்டாம் வீட்டு கனெக்ட் ஆகும். ரெண்டாம் வீடு தான் கையிருப்பு பணங்கள். அப்போ கையில் இருக்கிற காசு, நகைகள் இதெல்லாம் ரெண்டாம் வீடு முக்கியம். இப்போ கையில் ஒருத்தர் காசு தாங்கன்னா ரெண்டாம் வீடு நல்லா இருக்கணும். ரெண்டாம் வீடு கட்டவங்களுக்கு பார்ட்னரோட ஜாயின் பண்ணி அவங்களோட போடுவோம். பதினொன்றாம் வீடு அனைத்து வகையான லாபமே. அப்போ பதினொன்றாம் வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்த வீடுகளை ஆக்டிவேட் பண்ணுறதும் பண்ணலாம். ஆனால் இறுதியாக ரெண்டாம் வீடு ரொம்ப முக்கியம். ரைட். இப்போ நட்சத்திரம் அப்படின்னு பார்ப்போம். ஏன் இந்த ரெண்டாம் வீடு தான் இது சொன்னேன்னா, ஒருத்தருக்கு ஒரு பாவங்கள் கெட்டாலும் மற்ற பாவத்தில் பண வரவை கொண்டு வர முடியும். சொல்லுவாங்க, சார் ரெண்டாம் வீடு கெட்டு போச்சு எனக்கு இல்லை, அஞ்சாம் வீடு கெட்டு போச்சு அப்போ எனக்கு ப இன்சூரன்ஸ், அப்போ ஏழாம் வீடு, அதற்கு ரெண்டாம் வீடு ஆனால் எட்டாம் வீடு, அப்போ ஃபிக்ஸ்டு டெபாசிட் போட சொல்கிறது. அப்போ இடத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றக்கூடிய அம்சம் உண்டு. அதை தான் இங்கே சொல்ல வரேன். ரைட். இப்போ சித்திரை நட்சத்திரத்துக்காரங்க பாருங்க, சித்திரை நட்சத்திரம் உடையவங்க அவங்களுக்கு பணம் இருக்கக்கூடிய வசியம் என்னென்ன, என்னென்ன கோயில்கள், என்னென்ன வழிபாடுகள் பண்ண போகிறோம். முதல்ல சாமுண்டி அப்படிங்கிற பெண் தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கணும். இவங்க அந்த இது பண்ணினாலே இவங்களுக்கு அந்த கோயிலை வழிபாடு செய்ய செய்ய இவங்களுக்கு வளர்ச்சி, வெற்றி சுபிட்சமாக இருக்கும். இவங்களுக்கு வாழ்வியல் பரிகாரம் பழச்சாறு, அதாவது ஃப்ரூட் ஜூஸ் அடிக்கடி சாப்பிட்டு வர வர இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னா அது ஒரு ஈர்ப்பு கொடுத்துரும். ஏன்னா காரகத்துவம் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அண்டத்தில் உள்ளதான் பிண்டத்தில் உள்ளது. அதனால் அந்த காரகத்துவத்தை இயக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ சூரியன் அவர் அவருக்கு குறிக்கிறது சிவனையும் குறிக்கும், சூரியன்கிறது கோதுமையும் குறிக்கும். அப்போ சூரியன் சிவன் கோயிலுக்கு போகிற தானத்தை கோதுமை தானமும் செய்யலாம். அப்போ அதுக்குண்டான பரிகாரங்கள் ஈக்குவலாக இருக்கும். அப்புறம் இதே இது பார்த்திங்கன்னா திரிபுர சுந்தரி எந்திரத்தை வச்சுக்கலாம். யார்? சித்திரை நட்சத்திரக்காரங்க இந்த எந்திரத்தை வச்சு பயன்படுத்தலாம். அடிக்கடி இவங்க பயன்படுத்தின கோமேதக கல், அதாவது கோமேதகம் வைடூரியம் அல்ல, கோமேதக கல்லை பயன்படுத்தி வாங்க. அப்புறம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தல், இதெல்லாம் இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு இன்னும் வழிபாடு மிகுந்த வளர்ச்சியை கொடுத்துடும். அடுத்து சுவாதி நட்சத்திரக்காரங்க எங்களுக்கு என்னங்க பண்ணுறது, எங்களுக்கு அந்த வழி விருத்தி பண்ண பணத்தை வசீகரிக்க என்னென்ன அப்படின்னு கேட்குறீங்களா? பார்த்துருவோம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா மகேஸ்வரி, அப்போ அம்பாலில் பார்த்திங்கன்னா பெண் தெய்வத்தில் மகேஸ்வரி அப்படிங்கிற ஒரு யோகினி அப்படி சொல்லுவோம். அந்த பெண் தெய்வத்தை வழிபாடு செய்ய செய்ய பண வசியம் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு அவங்க அதிர்ஷ்ட தேவதையாக செயல்படுகிறார். இவங்களுக்கு உணவு ரீதியான பரிகாரங்கள் இளநீர், ஒன்று இளநீர் சொல்லலாம். எல் இளநீர் அபிஷேகம் நிறைய கோயிலுக்கு இளநீர் வாங்கி தானம் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பன்னீர் வரும், இவங்களுக்கு இளநீர். அப்போ இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு இளநீர் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்ய இதிலிருந்து ஒரு முன்னேற்றம் வரும். இவங்களுக்கு உண்டான எந்திரம் பார்த்திங்கன்னா சுப்பிரமணியர் எந்திரம். எந்திரத்தில் ஒவ்வொரு எந்திரம் வரும். திரிபுர சுந்தரி வந்து இவங்களுக்கு சுப்பிரமணியர் எந்திரம் வருது. அப்போ இவங்க அணியக்கூடிய கற்கள் புஷ்பராக கற்கள் போடலாம். இது நட்சத்திர வடிவத்தில் எடுக்கிறது. புஷ்பராக கற்கள் போடும்போது நல்லா வேலை செய்யுது. இன்னொன்று முக்கியமாக இவங்களுக்குன்னு ஒரு குறியீடு இருக்குது. இந்த விஷயத்தை இவங்க ப வீட்டில் பயன்படுத்திட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பவுமே எங்கள் வீட்டில் அந்த வாசலில் மா இலை தோரணம், அந்த மா இலை வச்சு கரெக்டாக வச்சிட்றது. மா இலை தோரணம் இருக்கணும். எந்த ஒரு ஃபங்க்ஷனும் தோரணம் அமைச்சிக்கிறது, இதெல்லாம் இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ரைட். அடுத்து விசாக நட்சத்திரக்காரங்க இவங்களுக்கு உண்டான வளர்ச்சி வெற்றியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்த்துருவோம். பொதுவாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் சிறப்பாகவே இருக்கும். இவங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிற அதிர்ஷ்டம், அடிக்கடி ஒரு வேண்டுதல் வேணும், விசாக நட்சத்திரம் சக்ஸஸ் ஆகணும், நேராக போய் ஒரு தாமரை மலர் ஒரு பெருமாளுக்கு சாத்தி, இல்லை தாமரை மாலை இதை வாங்கி சாத்தி வழிபாடு செய்ய ஃபஸ்ட்டு சக்ஸஸ் ஆயிரும். அப்போ தாமரை சம்மந்தப்பட்ட பூக்கள் ஒரு உங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. இது உங்கள் பணத்தை ஈர்க்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்க இது ஒரு விஷயத்தமாக இருக்கிறது. அப்புறம் கடவுள் வழிபாடில் பிராமி, கௌமாரி அப்படி சொல்கிற மாதிரி இவங்களுக்கு பிராமி அப்படின்னு கடவுள் வருது. இந்த கடவுள் நிச்சயமாக ஒரு யோகினியாக வேலை செய்கிறார்.
எந்திரத்தில் மிருத்யுஞ்சய் எந்திரம், மிருத்யுஞ்சய் எந்திரம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு மிகுந்த இதாக இருக்கும். அதில் மந்திரமாகவும் கேட்கலாம், ஆனால் எந்திரத்தையும் பயன்படுத்தலாம், அதுக்குண்டான மந்திரத்தையும் பயன்படுத்தினா இவங்களுக்கு நிச்சயமாக வேலை செய்யும். இதில் இன்னொரு சிறப்பாக இருக்கும். அடி இப்போ தாமரை மலர் சொன்னோம் இல்லையா, அதேமாதிரி குடையை பாருங்கள். அதுவும் குடையும் விரித்தா தா குடையை திருப்பி விரித்தா அப்படி தாமரை மலர்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி இருக்கிற வேறு பொருட்களும் எடுத்துக்கலாம். அப்போ ஒரு பொருள் மொட்டாக இருந்து மலரக்கூடிய, பார்க்க தாமரை போல் இதழ் போல் விரியணும், அந்த மாதிரி இருக்கிற பூக்கள். அப்போ ரோஜாலாம் வர வாய்ப்பில்லை. ஆனால் மொட்டிலிருந்து வரும்போது கிட்டத்தட்ட தாமரை ஷேப்பில் வரணும். அப்புறம் குடையெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். சரி, இப்போ கடன் அடைக்கிறதுக்கு என்ன சார் பண்ணுறது? கடன் அடைச்சி மீண்டு வரணும். அதாவது கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினால் இலங்கை வேந்தன் அப்படிங்கிற மாதிரி கடன் விட்டு வெளியே வந்துடணும். பொருளாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளாருக்கு அவ்வுலகம் இல்லை. அப்போ எங்களுக்கு பொருள் ஈட்டுறதுக்கு என்ன, கடன் அடைச்சி வெளியே வர்றதுக்கு உண்டான அம்சத்தை பார்த்துருவோம். பொதுவாக இந்த ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக பணத்தை இயற்கையாகவே அடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. ரைட். முதல்ல இவங்க வழிபாடு செய்வது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு. இவங்க தாங்க கெட்டியாக பிடிச்சிக்கணும். மீனாட்சி சுந்தரேஸ்வரை வழிபாடு செய்ய செய்ய மதுரையில் வழிபாடு, இல்லை வேறு ஊரில் கூட இருக்கலாம். இந்த கடவுள் உங்களை மீட்டெடுத்து கடன்லேருந்து நிவர்த்தி பண்ண வச்சிரும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது மகாலிங்கம்னு வரணும். சிவன் அவதாரத்தில் மகாலிங்கம் அப்படிங்கிற கடவுள் வழிபாடு செய்ய நிச்சயமாக பலன். மகாலிங்கம் என்ற கடவுள் வழிபாடு செய்ய இவங்களுக்கு ஒரு பெரும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சாத்தியக்குறியாக இருக்குது. அப்புறம் தட்சிணாமூர்த்தி, அதாவது குரு பகவான் வேறு, தட்சிணாமூர்த்தி வேறு. நான் சொல்கிறது தட்சிணாமூர்த்தி, அந்த மரத்துக்கடியில் உட்கார்ற மாதிரி இருக்கிற தட்சிணாமூர்த்தி, அந்த தெய்வ வழிபாடு செய்ய நிச்சயமாக உங்களுக்கு தொந்தரவுகள், தொல்லைகள், வியாதிகள் விலகிற மாதிரி கடனும் விலகும். இது உடல் உபாதையை பிணியை நீக்கக்கூடிய சக்தி மந்திரமாக வேலை செய்கிறது. இதை செயல்பட்டுட்டு நீங்கள் நிச்சயமாக பல பலன்கள் கொடுங்க. வேறு கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.